வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பரான ஒரு வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக சி போர்டு ஏழாம் நம்பர் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். அது வந்துருந்துச்சு. பாருங்கள், நம்ம மறுபடியும் நம்ம எழுதியிருக்கிறோம், ரெண்டு வாட்டி எழுதிக்கிறோம். மேலே பாருங்கள், தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு மறுபடியும் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு எழுதியிருக்கோம் பார்த்தீங்களா? ஏன்னா கொஞ்சம் தெளிவாக தெரியணுங்கிறக்காக அப்படி எழுதியிருக்கிறோம். நம்ம நேற்று கொடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு திரும்ப வந்து நமக்கு ஏழாம் நம்பர் நான் கண்டிப்பாக சி போர்டில் வரும்னு எதிர்பார்த்தோம், அது வந்துருந்துச்சு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம், அதுவும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுங்கிற நம்பர் தான் நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் ஏற்கனவே வந்தது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே மேலே வந்துருக்கு பார்த்தீங்களா? ஏற்கனவே நமக்கு இங்கே வந்துருச்சு, ரெண்டு நம்பருமே நமக்கு வந்துருச்சு. ஆனால் இருந்தாலும் திரும்ப நமக்கு வரும்னு எதிர்பார்த்தா அதே மாதிரியே வந்துருந்துச்சு. நல்ல வின்னிங் தான். ஏன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம நேற்று சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. சி போர்டில் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி ஒரு சி போர்டில் ஒரு சூப்பர் நம்பர் இருக்குது. அது என்ன நம்பருங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு இன்னொரு நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா பி போர்டில் ஒரு சில ஒரு நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஏ போர்டுலேயும் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிறதான் என்னோடய கணக்காக இருக்குது. யாருக்காச்சும் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். நம்ம தனியாகவே கொடுக்குறோம், அந்த நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆனால் எடுத்துங்க. எனக்கும் இது கொஞ்சம் ஃபேவரபுளாக வருது. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி பத்துங்கிற நம்பர் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு அடுத்தபடியே வந்து நமக்கு என்ன வந்துச்சுன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுங்கிறது வின்னிங் நம்பராக இருந்துச்சு. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுங்கிறது போன வாரம் டிஎல் ஆடப்பட்ட நம்பர். அது போக இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து நமக்கு உங்களுக்கு டிஎலோடைய ஆறாவது ட்ரா தான் போயிட்டுருக்கு. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். மெயினாக வந்து நமக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், அதுக்குள்ளே வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பரு இன்றைய ட்ராவில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள்லாம் அதிகமாக மேட்சாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் தெளிவாக சொல்லிடுறோம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் இன்றைக்கி ஏதாச்சும் வந்துச்சுன்னா ஒன்பது நம்பர் ஏற்கனவே நமக்கு வந்துருச்சுங்க. ஏற்கனவே வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி மறுபடியும் வந்துருச்சு. நமக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து நமக்கு ஒரு இங்கே வந்துருக்கு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு போன வாரம் ஆடினாங்க இல்லையா? போன வாரமே நமக்கு ஆடிட்டாங்க, அதனால் நமக்கு வந்துருச்சு. அதுவும் நமக்கு பெண்டிங் நம்பர் இல்லை. அதே மாதிரி ஏழாம் நம்பர் பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லை. ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பரானு கேட்டிங்கன்னா அதுவும் இல்லை. எல்லா போர்டுமே நமக்கு பெண்டிங் இல்லாத நம்பர் தான் இருக்குது. ப்ளஸ் அது போக நமக்கு நாளைக்கு டிஎல்ல ஏதாவது பெண்டிங் நம்பர் வருமா அப்படிங்கிறது நம்ம பார்க்கணுமா இல்லையா? பெண்டிங் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சால் தானே உங்களுக்கு நாளைக்கு பெண்டிங் வருமா இல்லையான்னு கூட நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாளைக்கு ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் மூணு, சி போர்டில் வந்து நமக்கு மூணு தான். அதுவும் நமக்கு மூணு மூணு போர்டு தான். அதுலேயும் வந்து பி ரெண்டாம் நம்பர் எடுத்து ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ, சி போர்டில் வந்து நமக்கு ஆறு. சரிங்க, ஆறு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. அப்போ வந்து ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர்லாம் ஓரளவுக்கு பெண்டிங் கம்மியாயிருச்சு, அது ரொம்ப முக்கியம். அது போக இப்போ வந்து என்ன அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது, நம்ம நாலாம் நம்பரு, மூணாம் நம்பரு, நாலாம் நம்பரு, அஞ்சாம் நம்பரு, ஆறாம் நம்பர் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது பாருங்கள். இப்போ மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ஒன்று. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றாம் நம்பர்லேருந்து மூணாம் நம்பர் வரைக்கும் அதிகமான பெண்டிங் இருந்துச்சு. இப்போ அப்படியே தலைகீழ மாதிரி நாலாம் நம்பர்லேருந்து ஆறாம் நம்பர் வரைக்கும் அப்படியே பெண்டிங்கில் இருக்குது பாருங்கள்.
நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் இருபத்தி மூணு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் அஞ்சு. சரிங்களா? இதுவும் இப்போ நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. நாலு நாலு நம்பரும் பெண்டிங் லிஸ்ட்டில் இருக்குது. நான் அதிகமாக பெண்டிங். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் முப்பத்தி ரெண்டு, பி போர்டில் வந்து நமக்கு ஒன்று, சி போர்டில் பதிமூணு. அப்போ நமக்கு மறுபடியும் அஞ்சாம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா ரெண்டு போர்டு பெண்டிங் இல்லையா? ரெண்டு போர்டுமே நமக்கு பெண்டிங்கில் தானே நிற்கிது. அப்போ நம்ம நாளைக்கு அதை எதிர்பார்க்கலாம் இல்லையா? அப்போ நாளைக்கு ஒன்பதுக்கு ஏங்க ஒன்பது இன்றைக்கி அடிக்கப்பட்டது ரெண்டு அஞ்சு, அப்போ இதுக்கு சாரி ஏழு, அப்போ இதுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அஞ்சு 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 இப்படி மேட்ச் ஆகிறக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா எடுங்க, எனக்கும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் பதினாறு, சி போர்டில் வந்து ஏழு நாளாக இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு ட்ரா போச்சுன்னா இதுவும் மூணு போர்டு பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் வந்துடும். சரிங்களா? அதனால தான் அந்த மாதிரி சொல்கிறோம். இருக்குதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். ஏன்னா நமக்கு எப்படி பெனிஃபிட்டாக வின்னிங் வந்தால் போதும், அதுக்கு தான் நம்ம இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறோம். அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து நாற்பத்தி எட்டுன்னு போட்டிருக்காங்க. பட் நாற்பத்தி எட்டு நாளாலாம் இல்லை. நமக்கு வந்து பி போர்டில் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? இருபத்தி எட்டு நாளாக வந்து சி போர்டில் பி போர்டில் பெண்டிங் ஏழாம் நம்பர். அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் தொண்ணூறு, சி போர்டில் நமக்கு ஒன்பது நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. தொண்ணூறு நாளைக்கு பக்கமாயிருச்சு உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் ஏ பி போர்டில் வந்து. அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் பத்து. சரிங்களா? இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரில் தான் இருக்குது சி பி போர்டில். ஏன்னா பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஆறுன்னு வரைக்கும் வந்துச்சு. அப்புறம் ஜீரோ ஒன்பது ஜீரோன்னு வந்துருச்சு. அப்போ அதை சேர்க்கும் போது நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்கு மேலே தான் ஆயிடுச்சு, பத்து பதினோரு நாளைக்கு ஆயிடுச்சு. அதே மாதிரி ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு பதினாலு நாளாக இருக்குது. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். நாளைக்கு இன்னமும் கொஞ்சம் பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு தான் இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. இந்த தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் நாளைக்கு நமக்கு எக்ஸாக்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர் தான் இருக்குது. அது வேறு எதுவும் இல்லை. நம்ம கொடுக்குறது மேக்ஸிமம் நாலு நம்பர் கொடுக்க போகிறோம். இந்த நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வரணும். சரிங்களா? அதில் மாற்றமே இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் எடுங்க. அதில் நான் சொன்ன மாதிரி நமக்கு சி போர்டில் ஒரு சில நம்பர் இருக்குது, அது என்னங்கிறது தெளிவாக பார்க்க போகிறோம். ஏ போர்டில் ஒரு சில நம்பர் இருக்குது, என்னென்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? இது கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு கணக்கில் வருதா பாருங்க. மொத்தத்தில் ஆல் போர்டு ரெண்டு நம்பர் செமையாக வரும், அதில் மாற்றமே இல்லை. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் இல்லையா? அப்போ ஒன்பதாம் நம்பருக்கு மேக்ஸிமம் நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பருக்கு வரக்கூடிய நம்பரில் ஃபஸ்ட்டு நமக்கு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். எதுக்கு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோன்னா ஒன்பதுக்கு அஞ்சுங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். ஏன்னா ஒன்பதாம் நம்பர் வந்து நமக்கு பெரிய நம்பர். அப்போ அதுக்கு சின்ன நம்பர் அப்படிங்கிற வயசில் பார்க்கும்போது நமக்கு அஞ்சாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்பதாம் நம்பர் வந்தாலே ஒன்பது ஜீரோ அஞ்சுங்கிறதுலாம் நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக வந்துடும். அந்த மாதிரி வந்தாக்கா ஒன்பதுக்கு அஞ்சுங்கிற அந்த மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி மறுபடியும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் நம்ம அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம், ஒன்பதுக்கு அஞ்சு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கும் இங்கே அஞ்சாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் கொஞ்சம் ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பரில் அஞ்சுக்கு ரெண்டு, அதே மாதிரி ஏழுக்கு அஞ்சு அப்படிங்கிற இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆல்மோஸ்ட் நமக்கு அஞ்சாம் நம்பருங்கிறது இந்த ட்ராவில் மிக பொருத்தமாக அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பர் ஆல் போர்டில் வருது அப்படின்னு எடுங்க. ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதுக்கு அஞ்சுங்கிறதும் ஸ்ட்ராங்காக இருக்குது, ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்குது, ஏழாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருங்கிறது ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அப்போ மூணு போர்டுக்குமே ஸ்ட்ராங்கஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். அதே மாதிரி திரும்ப நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, எனக்கு தெரிஞ்ச மறுபடியும் நம்ம இதில் ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர் ஏழாம் நம்பர். ஒன்பதுக்கு ஏழுன்னு ஆடலாம். ஒன்று ஏன் ஏழாம் நம்பர்னு ஏழாம் நம்பர் என்ன பி போர்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அது எதிர்பார்க்குறோம் பி போர்டில் வரக்கூடிய ஏழாம் நம்பர் கொஞ்சம் மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது, பார்க்கலாம். அதே மாதிரி ரெண்டுக்கு ஏழு, ஏழுக்கு ஏழு அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏழுக்கு ஏழும் கூட நமக்கு திரும்ப வரலாம். ஏன்னா ஒன்பதாம் நம்பர் வந்தாலும் மேக்ஸிமம் ஏழாம் நம்பர் வந்துடும். ஏழாம் நம்பர் பி போர்டில் தான் அதிகமாக இருக்குது, வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இருபத்தி எட்டு நாள் பெண்டிங்கில் தான் இருக்குது. அதை எதிர்பார்த்து தான் கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட எடுத்துக்கங்க. எனக்கும் கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கான சான்ஸ் ஒன்பதுக்கு எட்டு, ரெண்டுக்கு எட்டு, ஏழுக்கு எட்டுங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் எட்டாம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எப்படின்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு தான், தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு தான் எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இந்த ட்ராவில் வந்திருக்கு. இதுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய ஒன்பதாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் வந்திருக்கு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பருக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். மேபி யாருக்கு தெரியும் ஏழு கூட எட்டுங்கிறது வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வச்சாங்கன்னா இதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரணும். வரக்கு அதிகமான வாய்ப்புள்ள நம்பராக தான் நமக்கு எட்டாம் நம்பருக்கு கண்ணுக்கு தெரியுது. அதனால் ஒன்பதுக்கு எட்டுங்கிறதும் அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறதும் ஏழாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறதும் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? உங்கள் கணக்கில் ஏதாவது எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது, இல்லைங்க எனக்கும் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா எந்த அளவுக்கு நமக்கு அஞ்சாம் நம்பர் கொடுத்தோமோ அதே அளவுக்கு தான் எட்டாம் நம்பரும். எட்டாம் நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ஏன்னா அஞ்சாம் நம்பருக்கு எந்த அளவுக்கு வேல்யூ இருக்கோ அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு வேல்யூ இருக்கோ அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கான வேலை இருக்குது. சரிங்களா? வேல்யூ இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா வந்து எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோமோ அதுக்கடுத்து நமக்கு ஒன்பதாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒன்பதுக்கு ஒன்பதுன்னு ஆடலாம் ஒன்று. ரெண்டாவது வந்து ரெண்டுக்கு ஒன்பது, ரெண்டுக்கு ஒன்பது எப்படி சொல்கிறீங்கன்னா ஏற்கனவே நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது ரெண்டு நம்பருமே. பெண்டிங்னஸில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பதினொன்று பத்துங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. பட் அந்த வகையில் நமக்கு ஏழுக்கு ஒன்பதுன்னு ஆடலாம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் ஆடலாம். யாருக்கு தெரியும் திரும்ப ஒன்பதுக்கு ஒன்பதே வச்சுட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்க? அந்த மாதிரி ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் இருக்குதா அப்படிங்கிறதே பாருங்கள். இருந்தால் கூட திரும்ப ஒன்பதாம் நம்பர் வச்சு ஆடினா கூட நமக்கு ஒரு வின்னிங் இருக்குது, அதில் மாற்றம் இல்லை. அப்போ ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எட்டு, சரியா? செகண்ட் வந்து அஞ்சு, அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்து வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்கோம் ஏழு, ஏழாம் நம்பரும் நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுதுன்னு கொடுக்குறோம். அதே மாதிரி ஒன்பது, இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது.